Hi guys, Mahesh JK Mahesh YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். நேற்று உள்ள தொடர்கதை தான் இது. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது அப்படின்னு சொல்லி உள்ள டாப்பிக்கை பற்றி நேற்று நான் பேசியிருந்தேன். அதுக்குள்ள தொடர்கதை தான் இது. இதை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள், சரியா? நான் என்ன கடைப்பிடிச்சேன் அப்படின்னா, நான் தியானம் பண்ணேன். தியானம்னா என்ன? நம்ம உடல், மனம், எண்ணம், செயல்பாடு, நெகட்டிவ் தாட், பாசிட்டிவ் எல்லாமே கலந்தது தான் தியானம். இதை நம்ம பண்ணால் சரியாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக 100% சரியாகும். இதை எப்போ பண்ணணும் அப்படின்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும். அப்படி இல்லை, முடியலை, எனக்கு டைமே இல்லை அப்படின்னா, நம்ம வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்போ ஃப்ரீயாகுமோ அப்போ பண்ணணும். இது மெயினான இம்பார்ட்டன்ட் என்னென்னா, அமைதியாக இருக்கிற டைம் தான் நம்ம பண்ணணும். அதில் வந்து எந்த ஒரு இடைஞ்சலுமே இருக்கக்கூடாது, சத்தம் எதுவுமே இருக்கக்கூடாது. மைண்டை ஒரு நிலைப்படுத்தி அமைதியாக இருக்கணும். இன்னொரு விஷயம், எந்த சலசலப்பும் இருக்கக்கூடாது. அப்படியே அமைதியான இடத்துல வச்சு நம்ம வந்து தியானம் பண்ணணும். தியானம் பண்ணுறது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து மைண்டில் உள்ளதை நடு நெத்தியில், அப்படின்னா நம்ம பொட்டு வைக்கிறோம்ல, அந்த நடு நெத்தி பகுதியில் நம்ம மைண்டை கொண்டு வரணும். அப்போ வந்து நான் பண்ணுற நேரத்தில், நான் பண்ணி எனக்கு ஃபஸ்ட்டு டைம் நான் பண்ணுற நேரத்தில் எனக்கு சரியாகவே பண்ண முடியலை. எனக்கு ஃபுல்லாகவே ஒரே குழப்பம். என்னால் பண்ணதுக்கு என்னைய விடலை. ஒரே நெகட்டிவ் தாட்டு, அப்புறவு ஒரு ரிலாக்ஸேஷன் எதுவுமே இல்லை. அது ரொம்ப டிஃபிகலாக தான் இருந்துச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சம் நான் ட்ரை பண்ணி அது ஒரு நிலைப்படுத்தி அதனால் பெருமூச்சு நான் விட்டேன். பெருமூச்சுனா மூச்சு நம்ம விடணும். பெருமூச்சு மூச்சு இழுத்து வெளியே விடணும். அப்படின்னா பாசிட்டிவ் தாட்டு, நெகட்டிவ் தாட்டு வெளியே போய் பாசிட்டிவ் தாட்டு நம்ம மைண்டுக்குள்ளே வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம இழுக்கும்போது வயிறு முன்னாடி வரணும், மூச்சு விடும்போது வயிறு சுருங்கணும். அப்போது நம்மளுடைய மைண்டில் உள்ளது நெகட்டிவ் தாட்டு வெளியே போகும், பாசிட்டிவ் தாட்டு நம்ம மைண்டுக்குள்ளே ஏறும். அப்போது இதை வந்து நம்ம வந்து 20 மினிட்ஸ் டைம், 20 நிமிஷம் நம்ம வந்து அதை வந்து கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிச்சோம்னா நம்மளுக்கு வந்து மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அப்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நம்ம வந்து பாசிட்டிவ் மைண்டில் வரும். நம்ம எதுலலாம் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலையோ, ரொம்ப அப்படின்னா சுறுசுறுப்பு இல்லையோ, நம்ம வந்து சோர்வாக இருக்கோமோ, கொஞ்சம் எனர்ஜி கிடச்ச மாதிரி நம்மளுக்கு வந்து இது மைண்டு வந்து மைண்டு
இதில் வந்து எனக்கு வந்து நல்லா எனர்ஜி கிடச்சி. இது எப்படி எனக்கு இருந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு நம்மளை தெரிஞ்சுக்கணும், நம்மளை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எதுலெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளுக்கு அது தெரிய வரும். இன்றைக்குள்ள டாபிக் இவ்வளோ தாங்க. அடுத்து நான் தொடர் கதையாக இதை தொடர்ந்து நான் போட்டுட்ருக்கேன்.
அடுத்த வீடியோவில் இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னென்னு நான் தெளிவாக சொல்கிறேன். இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.